அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே இவரிடம் இந்து நாகரிக பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்காக பரீட்சைக்கு வரக்கூடிய சில எதிர்பார்க்கை வினாக்களை இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். மாணவர்கள் இவ்வினாக்களை படித்து செல்வதன் மூலமாக அதிகமான வினாக்கள் இந்த தொகுதியிலே இருந்து பரீட்சைக்கு உள்வாங்கப்படும் என்பதையும் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, மனச்சாட்சியை விட உயர் தர்மம் எதுவும் இல்லை என்பது எப்பாடல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த வினாக்களுக்கான விளக்கங்களை குறிப்பிடாமல் கேள்விக்குரிய விடைகளை மட்டும் சொல்லிக்கொண்டு போகின்றேன். ஏனெனில் அதிகமான நேரம் எடுக்கும் என்றபடியால் இந்த கேள்விக்கான விடைகளை மட்டும் குறிப்பிடுகின்றேன். அந்த வகையிலே மனச்சாட்சியை விட உயர் தர்மம் எதுவும் இல்லை என்பது எப்பாடல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது? நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கலித்தொகையிலே, சங்க இலக்கியங்களில் உண்டான கலித்தொகையிலே அது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது விடையாகும். இரண்டாவது கேள்வி, சோழ அரசர்களில் தலை சிறந்த நர்மதா நதி வரை தமது அரசாட்சியை பரப்பிய மன்னன் யாரென கேட்கப்பட்டுள்ளது. நர்மதா நதி வரை தமது அரசாட்சியை பரப்பிய மன்னன் யாரென கேட்கப்பட்டுள்ளது. முதலாவது விடை ராஜராஜ சோழன் முதலாவது விடையாகும். சிவஞான முனிவர் இயற்றியது சிவஞான முனிவர் இயற்றியது எந்த புராணம் என கேட்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து நான்காவது விடை காஞ்சி புராணமாகும். காஞ்சி புராணமாகும். நான்காவது கேள்வி, கற்பூர துபிவம் என அழைக்கப்படுவது அல்லது சிறப்பிக்கப்படுவது எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. போர்னியோ, தென்கிழக்காசிய நாடுகள் ஒன்று போர்னியோ. ஆகவே இரண்டாவது விடையாகும். யாகத்தின் மூலம் உலகம் படைக்கப்பட்டது என கூறும் வேத பகுதி. யாகத்தின் மூலம் உலகம் படைக்கப்பட்டது என கூறும் வேத பகுதி என கேட்கப்பட்டுள்ளது. புருஷ சூக்த பகுதி நான்காவது விடையாகும். உமாபதி சிவம் சிதம்பர கோயில் பற்றி பாடியது. உமாபதி சிவம் சிதம்பர கோயில் பற்றி பாடியது எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கோயிற் புராணம் முதலாவது விடையாகும். வணிக வணிகர்கள் மடங்கள் அமைத்து சைவப் பணியில் ஈடுபட்ட இடம் எதென கேட்கப்பட்டுள்ளது. வணிகர்கள் மடங்கள் அமைத்து சைவப் பணியில் ஈடுபட்ட இடம் எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விடை முக் திருமுக்கூடல் முதலாவது விடையாகும். எட்டாவது கேள்வி, விஜயநகர ஆட்சியில் சைவ சமய நெறியில் பிரதான இடத்தை பெறும் வழிபாடு. விஜயநகர ஆட்சியில் சைவ சமய நெறியில் பிரதான இடத்தை பெறும் வழிபாடு விருபாட்சகர் வழிபாடு நான்காவது விடை. சிந்துவெளி பிரதேச மக்கள் முக்கிய தொழில், அவர்களுடைய முக்கிய தொழிலாக இருந்தது. ஐந்தாவது விடை வாணிபம் ஐந்தாவது விடையாகும். பிராமணிய வழிபாட்டையும் நாட்டார் வழிபாட்டையும் இணைத்து கூறுவது திருமுருகாற்றுப்படை இரண்டாவது விடையாகும்.
இறைவன் ஒருவரே உண்மை, எல்லோரும் வாருங்கள் என்று சமய ஒருமைப்பாட்டையும் சமூக ஒருமைப்பாட்டையும் இணைத்தவர் யாரென கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்படிங்க நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நான்காவது விடை ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் தான் இந்த கூற்றுக்குரியவர். பன்னிரெண்டாவது பன்னிரெண்டாவது கேள்வி, முத்திரையர்களை தோற்கடித்து தஞ்சையை தலைநகராக்கிய மன்னன் யாரென கேட்கப்பட்டிருக்கின்றது. விஜயாலய சோழன் இரண்டாவது விடையாகும், விஜயாலய சோழன். பதிமூன்றாவது கேள்வி, விக்கிரகம் அமைப்பதற்கான மூலப்பொருள் பற்றி கூறும் நூல் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிடுவது வந்து ஐந்தாவது விடையாகும், மானசாரமாகும். மானசாரம் ஐந்தாவது விடையாகும். தசகாரியம் பற்றி எடுத்து கூறும் நூல் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. தசகாரியம் பற்றி எடுத்து கூறும் நூல் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து உண்மை நெறி விளக்கம் ஐந்தாவது விடையாகும், உண்மை நெறி விளக்கமாகும். பதினைந்தாவது கேள்வி, காந்தார கலைமரபு செல்வாக்கு பெற்ற காலமாக கருதப்படுவது குசாணர் காலம், ஐந்தாவது விடை. வைத்திய தொழில் பயிற்சி முடித்த பின் நிகழ்த்தும் சமய விழாவின் போது மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய அறிவுரைகளை கூறியவர் யாரென கேட்கப்பட்டிருக்கின்றது. யாரென கேட்கப்பட்டிருக்கின்றது. பதினைந்தாவதுக்கு ஐந்தாவது நான்காவது விடையாகும் சரகர். நான்காவது விடையாகும் சரகர், நான்காவது விடையாகும். பதினாறாவது கேள்வி, பஞ்சமா பாதகம் பற்றி குறிப்பிடும் உபநிடதம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. பஞ்சமா பாதகம் பற்றி குறிப்பிடும் சாந்தோக்கிய உபநிடதம். பஞ்சமா பாதகம் பற்றி சொல்லுவது சா ஐந்தாவது விடையாகும், சாந்தோக்கிய உபநிடதமாகும். பஞ்சாங்கத்தின் உறுப்புக்கள் எவை என கேட்கப்பட்டுள்ளது. பஞ்சாங்கத்தினுடைய உறுப்புக்கள் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்றது பாகவை முதலாவது விடையாகும். பதினெட்டாவது கேள்வி, அட்டதிக்கு பாலகர்களுள் கிழக்கு திசையில் இருக்கிறவர் இந்திரன், முதலாவது விடையாகும். சிவமாதல் வேதாந்த சித்தாந்தமாகும் என கூறியவர். சிவமாதல் வேதாந்த சித்தாந்தமாகும் என கூறியவர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. திருமூலர், முதலாவது விட. இருபதாவது கேள்வி, தர்மம் அது தன்னை கொன்றவனை கொல்லும், தன்னை பாதுகாக்கும் என கூறும் நூல் என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இருபதாவதுக்கு ஐந்தாவது பகவத்கீதையாகும். இருபதாவதுக்கு ஐந்தாவது விடையாகும்.
பகவத்கீதையாகும். இருபத்தோராவது கேள்வி, பரமேஸ்வர விண்ணகரம் என போற்றப்படும் தலம். பரமேஸ்வர விண்ணகரம் என போற்றப்படும் தலம் என கேட்கும். காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயில் மூன்றாவது விடையாகும். மறைமுக பௌத்தர் என அழைக்கப்பட்டவர் யார்? மறைமுக பௌத்தர் என அழைக்கப்பட்டவர் சங்கரர், மூன்றாவது விட. சிவானந்த நடனம் என்ற நூலின் ஆசிரியர் ஆனந்தகுமார சுவாமிகள், ஐந்தாவது விடையாகும். இருபத்தி நாலாவது கேள்வி, ஆகமங்களுக்கு வழிகாட்டியாக எழுதப்பட்டது பத்ததிகள், முதலாவது விடையாகும். திரிமலத்தால் என அழைக்கப்படுவது ச திரிமலத்தால் என அழைக்கப்படுவது சகலர், ஆகவே முதலாவது விடையாகும். தமிழ் நீதி நூல்கள் அடங்கும் தொகுதி. தமிழ் நீதி நூல்கள் அடங்கும் தொகுதி என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆத்திசூடி, கொன்றவேந்தன், நல்வழி, நான்காவது விடையாகும். நான்காவது விடையாகும். அரசின் எல்லா அம்சங்களையும் விரிவாக விளக்கும் நூல் என கேட்கப்பட்டிருக்கின்றது. அர்த்த சாஸ்திரமாகும், இரண்டாவது விடையாகும். இரண்டாவது விடையாகும். இருபத்தி எட்டாவது கேள்வி, வையத்துள் வாழ்வாங்கு வாழ வழிகாட்டும் உலகளாவிய சிறப்புடைய நூல் என கேட்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து முதலாவது விடை திருக்குறள். இருக்கு வேதத்தில் பிரபஞ்சம் தொடர்பான பல அறிவியல் சிந்தனைகளை கூறும் சூக்தம் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. இருக்கு வேதத்தில் பிரபஞ்சம் தொடர்பான அறிவியல் சிந்தனைகளை கூறும் சூக்தம் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது விடையாகும். நாசதிய சூக்தம் இரண்டாவது விடையாகும். சைவ சித்தாந்த கொள்கைகளை தெளிவாகவும் சுருக்கமாகவும் சுருக்கமாகவும் கூறும் நூல் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. சைவ சித்தாந்த கொள்கைகளை தெளிவாகவும் சுருக்கமாகவும் கூறும் நூல் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இங்கே பா திருவருட்பயன் நான்காவது விடையாகும். இந்து தர்ம நெறிக்கும் மானுட விழுமியங்களுக்கும் அடிப்படையாக அமைவது எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவது விடையாகும். இராமாயணம் ஐந்தாவது விடையாகும். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, இந்துக்களின் தனிமனித சமூக நிலையில் அமைந்த வாழ்க்கை முறைகளை கூறும் பகுதி என கேட்கப்பட்டிருக்கின்றது. முப்பத்தி ரெண்டாவதுக்கு முதலாவது விடை ஆசாரகாண்டம் முதலாவது விட. திருவுருவங்கள் அளவில் மிகினும் குறையினும் நலமுடையன அல்ல என கூறுவது சுக்ரநீதியாகும். சுக்ர சுக்ரநீதி சுக்ரநீதிதான் ஒரு சரியான விடை, நான்காவது விடையாகும். வேதகால மக்களது செல்வத்தை அளவிடுவதற்கு உதவியது பசு, மூன்றாவது விடையாகும். மூன்றாவது விடையாகும். பிரபக்தியை கைக்கொள்வதன் மூலம் முக்தி கைகூடும் என்ற கொள்கைக்குரியவர் ராமானுஜர், இரண்டாவது விடையாகும். ஆன்மாவுக்குரிய முக்கிய குணம் ஞானமுடைமை. இந்த ஞானத்தை தர்மபூத ஞானம் என கூறியவர் ராமானுஜர், மூன்றாவது. மாண்டூக்கிய உபநிடதத்தை விளக்கும் மாண்டூக்கிய காரிகை என்ற நூலை எழுதியவர் கௌடபாதர், மூன்றாவது. எங்கள் தொழுவத்தில் பசுக்கள் நிறைந்திருக்க அருள் புரிவாயாக என சூரியனை வேண்டும் வேதம் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. இருக்கு வேதம். அறிவு, நம்பிக்கை, கலை, ஒழுக்கம், சட்டம், பழக்க வழக்கம் என்பவற்றின் தொகுதி பண்பாடு நான்காவது விடையாகும். சிவபாத சேகரன் என்ற விருது பேர் கொண்ட மன்னன் கட்டிய கோயில் சிவபாத சேகரன் என்ற ராஜராஜ சோழன் தஞ்சை பெருங்கோயிலாகும். நான்காவது விடையாகும். நான்காவது விடை. கிறிஸ்தவ கண்டனகுமாரி என சிறப்பு பெயர் பெற்ற ஈழத்து சைவ பெரியார் யாரென கேட்கப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்தவ கண்டனகுமாரி என்றது மூன்றாவது விட காசிவா செந்தில்நாதையர். ஐந்தாம் குரவர் என போற்றப்படும் சமயப் பெரியார். ஐந்தாம் குரவரன் சொல்வது ஸ்ரீ ஆறுமுக நாவலர். மூன்றாவது விடையாகும். தக்கண மேடு என அழைக்கப்படும் தலம் தஞ்சை பெருங்கோயிலாகும். இரண்டாவது பக்தி பற்றி பிரமாண ரீதியில் பக்தி சூத்திரங்களாக எழுதியவர் பக்தி சூத்திரங்களாக எழுதியவர் நாரதர். மூன்றாவது விடை. ராமசரித மானசன ஹிந்தி மொழியில் ராமாயணம் எழுதியவர் துளசிதாசர் ஆவார். துளசிதாசர் ஆவார். ஐந்தாவது வைணவ ஆலயங்களுக்கு சொந்தமான நிலங்கள் திருவிடையாட்டம். மூன்றாவது பத்திரகேஸ்வரர் கோயில் எங்கு அமைந்துள்ளது? சம்பா நாட்டில் அமைந்துள்ளது. இரண்டாவது விட இறைவன் உயிர் உலகம் ஆகியவற்றுக்கு இடையிலான பிரிக்க முடியாத தொடரை விளக்கும் ராமானுஜர் வெளியிட்ட கொள்கை அப்பிரசித்தி. ஐந்தாவது விடையாகும். ஐந்தாவது விடையாகும். பூனாக் என்னும் இந்தியர்களின் ராச்சியம் அமைந்த நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. இந்தியர்களின் ராச்சியம் அமைந்த நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. கம்போடியா. ஐந்தாவது விடையாகும். நான்காவது விடையாகும். நான்காவது விடையாகும். சாளுக்கிய மன்னனை வெற்றி கொண்டதன் நினைவாக ராஜராஜன் கட்டிய கோயில் எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. சாளுக்கிய மன்னனை வெற்றி கொண்டதன் நினைவாக ராஜராஜன் கட்டிய கோயில் எதென கேட்கப்பட்டுள்ளது. தஞ்சை பெருவுடையார் கோயில் முதலாவது விடையாகும். சோழர் காலத்தில் இசைக்கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பட்டம் வாச்சியமாராயன். வாச்சியமாராயன் ஐந்தாவது விடையாகும். பிரம்ம புராணத்தையும் மனுதர்ம சாஸ்திரத்தையும் ஆதாரம் காட்டிய விவாகத்தை கண்டனம் செய்துள்ள சீர்திருத்த இயக்கம் பாலிய விவாகத்தை கண்டனம் செய்த சீர்திருத்த இயக்கம் எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது விடையாகும். இரண்டாவது விடையாகும். ஆரிய சமாஜம் இரண்டாவது விடையாகும். குரு குருநாகல் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆலயம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. குருநாகல் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டது விக்ரம சாலமகேஸ்வரம். முதலாவது. சைவ சமயத்தில் காளாத்தி மகாத்மியம் யாருடைய காலத்தில் எழுதப்பட்டது? கிருஷ்ணதேவராயருடைய காலத்தில். நான்காவது விடையாகும். சிற்பங்களால் இழைக்கப்பட்ட ஒரே சோழர் வளாகம் என போற்றப்படும் தலம் ஐராவதேஸ்வரம். மூன்றாவது விடையாகும். நடராஜ வடிவத்தின் சிறப்பை உலகறியச் செய்தவர் கலாயோகி ஆனந்தகுமார சுவாமிகளாவார். மூன்றாவது விடையாகும். கரகம் கவிழ்த்த காவிரி பாவை என விநாயகரை போற்றும் இலக்கியம் மணிமேகலையாகும். நான்காவது விடையாகும். நான்காவது விடையாகும்.
உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை சதி என்னும் சட்டம் மூலம் தடுத்து நிறுத்தியவர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விடை ராஜாராம் மோகன் ராய் முதலாவது விடையாகும். வேதத்தின் பகுதிகளில் வான வனப்பிரகஸ்தனுக்குரிய வானப்பிரகஸ்தனுக்குரியது ஆரண்ய பகுதியாகும், மூன்றாவது விடையாகும். இந்து இஸ்லாம் ஒற்றுமையை வலியுறுத்தி வட இந்திய பக்தி நெறியாளர் கபீர்தாசர் ஆவார். கபீர்தாசர் ஆவார் முதலாவது விடையாகும். ஏனைய வினாக்கள் அறுபதும் நாளைய காணொளியிலே பதிவிடுகின்றேன். ஓகே, நன்றி.